கண்ணை திறந்து வைத்தேன் கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்தேன் திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
வெண்ணனல் ஊர் உறையும் மறுக்கடலே, வெண்ணனல் ஊர் உறையும் மறுக்கடலே என்றும்
என்னை என்றும் ஆள வைக்கும் பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை வையமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
பத்தி மெருகில் எங்கள் ஊன் முருக அந்த பரவசத்தே உள்ளே உயிர் உருக. பத்தி மெருகில் எங்கள் ஊன் முருக அந்த பரவசத்தே உள்ளே உயிர் உருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவன் பெருக. உந்தன் சந்நிதிக்கு எந்த நிலை அடிபணியே இறைவா, சந்நிதிக்கு எந்த நிலை அடிபணியே. சித்தமெல்லாம் எனக்கு சிவம் மயமே, உந்தன் சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவம் மயமே இறைவா, இறைவா. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய, நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையை போற்றி. அறிவும் நமச்சிவாயம் எங்கும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாய, எங்கும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாய. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
ஹலோ ஓ நமச்சிவாய நமக, ஓ நமச்சிவாய நமக, சிவமோ நமச்சிவாய நமக. சக்தி இந்த பூவுலகை கவனித்து பார்த்தாயா?
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
இந்த பூலோகத்திலே ஊர்வன நகர்வன நடப்பவை பரப்பவை என்று சொல்லக்கூடிய கீரையிலும் எண்பத்தி நான்கு லட்ச சீவ சந்துகளை படுக்கை செய்திருந்த வல்லவா? அதற்கெல்லாம் முறையாக படிகிழந்து விட்டு ஆயுத கைகளை அமர்ந்து வேடிக்கையாக பார்த்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த பூ உலகில் என்ன நிகழ்கிறது? நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை.
தர்மம் இல்லை, நீதி அழிந்து விட்டது, நேர்மை அழிந்து விட்டது, தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் தலை தோங்கி விட்டது. இப்படி இருக்கின்ற காலகத்திலே நம் என்ன செய்ய வேண்டும்? நீதியை நிலைநாட்ட வேண்டும், தர்மங்களை நிலைநாட்ட வேண்டும்.
ஆமா சாமி.
அதர்மத்தினை அடியோடு அழிக்க வேண்டும்.
சிவனே போற்றி.
அதை எப்படி செய்வது?
எப்படி சாமி?
இருந்தாலும் இந்த பூவுலகில் கிரகிதா திரேதா துவாபரம் என்று மூன்று யுகங்கள் முடிந்து விட்டது. நான்காவது யுகமாக கலியுகம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கலியுகத்திலேயும் தெய்வம் என்றால் என்றால் தெய்வ சக்தி என்றால் என்றால் என்ன? தெய்வ நீதி என்பது ஒன்று இருக்கின்றதா இல்லையா என்பது என்பது மக்களிடத்தில் பெரும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. நம் என்ன செய்ய வேண்டும்? நீதியை நிலைநாட்ட வேண்டும். எப்படி நிலைநாட்டுவது? இந்த உலகத்தில் மானிட பிறப்பாகிய பிறந்தவர் அந்த நாட்டாமல்களிலே தெலுங்காவரி சீமையிலே புத்தாட்சி பள்ளம் கோவர கச்சல வனத்திலே மகிஷாசுர அரசனாகப்பட்ட வாழ்ந்து வருகிறார். உண்மை உண்மை. அந்த மகிஷனோ தான் தான் கடவுள் கடவுள், தனக்கு நிகர் யாரு இல்லை என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த மகிஷனோ ஒரு நாள் இந்த சிவனுக்கு எதிராக அக்னி தவம் ஒன்றை புரிந்தார். நான் அவனுடைய தவத்தினை வச்சினேன். அடே மானிடா, மானிடா, உனக்கு என்னடா வர வேண்டும், உனக்கு ஏனடா வர வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு அவன் தெரிவித்தான், ஐயனே ஐயனே, எங்கள் அரக்கனுடைய வம்சமே அழிந்து விட்டது, நான் மட்டும் தான் மீதம் இருக்கிறேன். ஆகையினால் ஆகையினால் எனக்கு இண்டர்களாலும் இடும்பர்களாலும் முப்பத்தி முப்பது தேவர்களாலும் நாற்பத்தி எண்ணாயிரம் சிவர்களாலும் யாராலும் யாராலும் எனக்கு சாகாத வர வேண்டும் என்று கேட்டார். சாகா வரம் கேட்டான் கேட்டான். அடே மானிடா மானிடா, எவன் ஒருவன் இந்த பூலோகத்திலே மனித பிறப்பு என்று அவதரித்து விட்டானோ அவனுக்கு அன்றே தீர்மானிக்கப்பட்டது கூடவே. ஆனால் ஆனால் தனக்கு மட்டும் சாகாத வர வேண்டும் என்று வேண்டுகின்றாயே, உனக்கு மட்டும் அந்த வரத்தனை எப்படியா பெற முடியும் என்று கேட்டேன். அப்படி என்றார். அவன் கேட்டான், ஐயனே ஐயனே, எனக்கு அழிவு நேரிட எனக்கு அழிவு நேரிட வேண்டும் என்றால் அஞ்சு பஞ்ச பூதங்களில் ஆளும் கிடையாது. அறுபது வயது கடந்த நரைமுளைத்தார் மூதாட்டியார் வயிற்றிலே ஏழு கருகள் உருமாற வேண்டும். அந்த ஏழு கருகளும் ஏழு பெண் குழந்தையாகத்தான் பிறக்க வேண்டும். ஏழு பெண் குழந்தையாக பிறந்து பின்பு ஏழு நல்ல தெய்வ சக்திகளாக உருவெடுத்து இந்த ஏழு தெய்வ சக்திகளும் ஒரு தெய்வ சக்தியாக நிலை மாறினால்தான் என்னை அழிக்க முடியும் என்ற வரத்தை பெற்று விட்டார் மகேசன். வரத்தை பெற்று விட்டார். இவர் வரங்களெல்லாம் பெற்று சென்று விட்டவர் ஆணவத்தில் ஆண்களை கண்டால் அழிப்பதும் பெண்களை கண்டால் அவருடைய கற்பை சூறையாடமாக உள்ளார். இவனால் படைக்கு நமது பிரம்மதேவரும் பதறிக் கொண்டிருக்கிறார். பாவம் பாவம் காக்க நமது மகாவிஷ்ணுவோ கதறிக் கொண்டிருக்கிறார். இந்த பூ உலகமே இந்த மகேசனால் இந்த மகேசனால் நடுநடுங்கிக் கொண்டிருக்கின்ற சக்தி. ஆமா, உண்மை. இனியும் அவனை இந்த பூ உலகிலே விட்டு வைக்கக் கூடாது. அவன் அழிய வேண்டும். அவன் அழியும் நேரம் அது சீக்கிரம் நெருங்கிட வேண்டும். அவனை அழிக்க வேண்டும் என்றால் வரம் கொடுத்தல் என்னையால் மட்டுமே முடியாது. உமா மகேஸ்வரி, உன்னையால் தான் அது முடியும். உன்னுடைய விருப்பம் என்ன சக்தி?
உமா மகேஸ்வரா, உலகாள பெருமாளே, கருணாகரா, கைலாசநாதா, உலகிலேயே அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளிக்கக்கூடிய இறைவா, தாங்கள் முன்னதாக கூறியபடி நூத்தி ஏழு அவதாரங்கள் எடுத்து முடித்துவிட்டு நூத்தி எட்டாவதாக நான் எங்கு பிறக்க வேண்டும், எப்போது பிறக்க வேண்டும், யாருக்கு மகளாக பிறக்க வேண்டும், என்ன பணி செய்ய வேண்டும் என்று கூறுங்கள் சுவாமி.
ஆகட்டுமே சக்தி, இதுவரையிலும் இந்த பூலோகத்திலே தாங்கள் காளி என்றும் மாறு என்றும் துர்க்கை என்றும் அங்காள பரமேஸ்வரி என்று நூத்தி ஏழு அவதாரம் எடுத்து விட்டீர்கள். இந்த நிலையிலே நூத்தி எட்டாவது ஒரு அவதாரமாக தாங்கள் மகமாயி ஒரு அவதாரத்தை எடுக்க வேண்டும் சக்தி இந்த உலகத்தில்
சுவாமி.
அப்படி என்றால் எங்கே பிறக்க வேண்டும், எவர் குடியில் பிறக்க வேண்டும், பிறந்த இன நன்மைகள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றாயே சக்தி. தாங்களோ அந்த நாட்டாமலை வெள்ளிகளே கோட்டமலையை ஆண்டவரை கோட்டை பெருமானுக்கும் வயது அறுபதாக போகிறது. அவர் மனைவி கோட்டை கருப்பாயிக்கும் அறுபதாக போகிறது. அவர் குடியில் கோட்டை கருப்பாயிக்கும் கோட்டை பெருமாளுக்கும் தாங்கள் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் மக்களாக பிறக்க வேண்டும்.
அப்படியா சுவாமி?
ஏழு பெண் மக்களாக பிறந்த நீ ஏழு நெல்லைக்கோட்டில் எங்கெங்கு அமர வேண்டும் என்று தெரியுமா?
எங்கெங்கு அமர வேண்டும் சுவாமி?
தாங்கள் முதல் பிறப்பாக அந்த நார்த்தாமலை எல்லைகளே குடிகொண்டு மக்களது மேடைகளிலே பெரியம்மையினோர் அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த நார்த்தாமலை முத்துமாரியம்மனாக நீ பிறந்து வேண்டாக வேண்டும் சக்தி.
இரண்டாவதாக
இரண்டாவது பிறப்பாக தாங்கள் திருவப்பூர் எல்லைகளே குடிகொண்டு மக்களது மேடைகளிலே மனவளை அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த திருவப்பூர் முத்துமாரி அம்மன் என்று நீ பிரம்மன் பேரெடுத்து வாழ வேண்டும்.
மூன்றாவதாக
தங்கள் மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் குதிகொண்டு மக்களது மேனிகளிலே கொத்தமல்லி என்னும் அம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த கொன்னையூர் முத்துமாரியம்மனாக நீ பிறந்து வேறு பெற்று வாழ வேண்டும்.
நான்காவதாக
நான்காவது பிறப்பாக இருந்தலப்பட்ட இலைகளை குதிகொண்டு மக்களது மேனிகளிலே மொடக்கம்மை சடச்சி அம்மை என்று குடிபார்க்கக்கூடிய அந்த இருதலைப்பட்டி முத்துமாரியம்மனாக நீ பிறந்து வேறு பெற்று வாழ வேண்டும்.
ஐந்தாவதாக
ஐந்தாவது பிறப்பாக நீ வயிற்று எல்லையிலே குதிகொண்டு மக்களது மேனிகளிலே வயிற்றுக் கொள்ளம்ம பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த வயிற்றுரு முத்துமாரியம்மன் வாழ வேண்டும்.
ஆறாவதாக
ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்த எல்லைகளிலே குதிகொண்டு மக்களது கண்ணு வெள்ளிகளிலே எம்மை பார்த்து குடியிருக்கக்கூடிய அந்த கண்ணபுரத்த கருமாரியம்மனாக நீ விரைவில் வேறு பெற்று வாழ வேண்டும்.
இந்த ஆறு கன்னிக்கும் இளைய கன்னியாக ஏழாவதாக நான் எங்கு சுவாமி பிறக்க வேண்டும்?
இந்த ஆறு பேற்றுக்கும் இளையவளாக ஏழாவது கன்னியாக கொள்ளிட மாற்றங்கரையிலே சாங்கா சமயபுரம் சாதித்தாள் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய மக்களது மேனிகளிலே சங்கமல் அம்மா பார்த்து குடியிருக்கக்கூடிய ஆயிரம் கண்ணுடையார் சமயபுரத்து முத்துமாரியம்மனாக விரைவில் வேறு வாழ வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, அப்படி என்றால் எனக்கு துணையாக யார் சுவாமி வருகிறார்கள்?
உனக்கு துணையாக நமது மகன்களும் அந்த அழகர் மலையார் எல்லையிலே குடிவாழ்ந்து கொண்டிருக்கிறாரே பதினெட்டாம் அடி கருப்பணம். கொல்லிமலை எல்லையிலே மாசி பரியனுக்கு முன்னோடியாக இருக்கின்றானே கொல்லிமலை சின்ன கருப்பணம். நமது மகன்கள் இருவரும் உனக்கு காவல் என்று வருவார்கள், கவலை வேண்டாம்.
அப்படியாகட்டும் சுவாமி. சுவாமி, நாட்டு மக்களிடையே தெய்வம் என்றால் என்ன, தெய்வ சக்தி என்றால் என்ன நிலைநாட்ட வேண்டும் சுவாமி.
சக்தி, அப்படியா?
உண்மைதான் சுவாமி.
ஆகட்டுமே, வாருங்கள் பூதகரங்களே.
தந்தையை எங்களை அழைக்க காரணம்
உங்க தாயவளுக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
உங்க அம்மா நாடி சந்தேகம் தானேயா? இந்த மக்களிடத்தில் தெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லையா என்பதில் சந்தேகம்.
அம்மா என்ன செய்ய வேண்டும் நாங்கள்?
இந்த ஏழு கரகங்களும் உயிர் பெற வேண்டும். இந்த ஏழு மத்து மாரியம்மனும் இந்த பூ உலகிலே படைக்கக்கூடிய நேரம் நெருங்கிவிட்டது.